சித்த மருத்துவர் Dr.V.SHANMugam, VILLUPURAM. இன்றைய தலைப்பு பழங்களின் விதைகள், அதன் பயன்கள். முக்கியமாக திராட்சை பழ விதைகள், அதனுடைய பயன்களை கேட்டால் ஆச்சரியப்படுவீர்கள். இந்த பழங்களின் விதைகளில் இருக்க முக்கியமான கெமிக்கல்ஸு நம்ம இதய குழாயில் இருக்கிற அடைப்புகளை நீக்கும் அளவிற்கு இது முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுபோல் கால்களில் இரத்த குழாய்கள் விரிவடைந்து வெரிகோஸ் வெயின் அப்படின்ற நம்ம கால்களில் இரத்த குழாய்கள் விரிவடைஞ்சு சுருண சுருணையாக இருக்கும். இதனுடைய வீக்கத்தையும் குறைக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. இதில் இருக்கிற முக்கியமான வேதிப்பொருட்கள் முக்கியமாக கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறது. வைட்டமின் சி அண்ட் இ மிக அதிக அளவு உள்ளது. மற்ற பழங்களின் விதைகளை விட இந்த இதய குழாய்களின் வலிமைக்கு திராட்சை பதை விதைகள் அளவிற்கரியது. இதை பயன்படுத்துவதும் மிக எளிது. ஒரு கைப்பிடி அளவுக்கு நாம் தூக்கி எறியக்கூடிய இந்த திராட்சை பதை விதைகள் தான். ஒரு கைப்பிடி அளவுக்கு மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி பிழிஞ்சிடணும். அந்த சாறு முப்பது எம்எலுக்கு போதுமான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து காலையில் வெறும் வயிற்றுல வாரத்தில் ஒரு நாட்கள் சாப்பிட்டாலே போதும். ஒரு ஐந்து அல்லது ஆறு முறை பயன்படுத்தினாலே நம்ம ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொழுப்புகள் குறையிறத நீங்கள் கண்காணிக்கலாம். நம்ம தசைகளின் வலிமைக்கும் இரத்த குழாய்களில் இருக்கிற கெட்ட கொழுப்புகளை நீக்குவதிலையும் மிகச்சிறந்த பங்களிக்கும். அதே போல் சாதாரண எலுமிச்சை பழ விதைகள், அது நம்ம சில பேர் தூக்கி எறிஞ்சிடும் இல்லையா, அதில் இருக்கிற சாலிசிலிக் ஆசிட்ன்ற முக்கியமானது மிகச்சிறந்த வலி நிவாரணி. இதை நாம் ஒரு பற்று போலவும் போடலாம். இந்த எலுமிச்சை பழ விதைகளை அரைத்து நம்ம ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஆக்கி ஒரு துணியில் மடித்து நாம் எங்கே மூட்டு வலி இருக்கோ அந்த இடத்துல ஒரு ஒரு ஃபோல்டிங் மாதிரி, அல்லது நமக்கு துணியில் நம்ம பேஸ்ட்டு மாதிரி வைக்கலைன்னா கூட பரவாயில்ல, சாதாரணமாகவே தண்ணியில் அரைச்சி ஒரு பற்று மாதிரி கூட மூட்டு வலிக்கு, மூட்டு தசை பிடிப்புக்கெல்லாம் மிகச்சிறந்த வலி நிவாரணி இந்த எலுமிச்சை பழ விதைகள். அப்புறம் நாம் யூஸ் பண்ணுற சாதாரண சீத்தாப்பழ விதைகள், இது பேன் பொடுகு தொல்லையை நீக்குவதில் நம்பர் ஒன். இதுவும் வந்து எளிது, வேற ஒன்றும் இல்லை. ஒரு கைப்பிடி அளவுக்கு நாம் சீத்தாப்பழ விதைகளை நம்ம அரைச்சிடணும். அந்த பேஸ்ட்டு கூட சரிசமமாக நல்லெண்ணெய் விட்டு காய்ச்சணும். இந்த சீத்தாப்பழ விதைகளுடைய பேஸ்ட்டு நல்லெண்ணெய் இதை நாம் காய்ச்சி வடிகட்டி ஒரு எண்ணெய் போல் பிழிஞ்சு எடுத்து இதை தேவையான அளவுக்கு நாம் தடவி அரை மணி நேரம் தலையில் நம்ம ஊற வைத்து வாஷ் பண்ணோம். அரை மணி நேரம் ஊற வைத்து பிறகு நம்ம தேவையான நமக்கு ஒத்துக்கிற ஷாம்பு வச்சு வாஷ் பண்ணால் பேன் பொடுகு தொல்லை முக்கியமாக நீங்கும். இதுபோல் நாம் சில பழங்களுடைய விதைகளை தூக்கி போட்டுடுறோம். இந்த விதைகளில் இருக்கிற நன்மைகளை தான் நான் சொல்லிக்கிட்டு வரேன். அடுத்து கடுகு மிகச்சிறந்த வலி நிவாரணி கடுகு எண்ணெய், மஸ்டர்ட் ஆயில் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. நாம் கடுகு எண்ணெய்ன்றது கடுகு வாங்கி நாம் அதை அதை அரைச்சி கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு காய்ச்சி அதை வடிகட்டி கூட செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடுகு எண்ணெயே விற்கிது. இந்த எண்ணெயை லேசாக சூடு பண்ணி நாம் எங்கே வீக்கம் வலி இருக்கோ, அதுவும் முக்கியமாக மூட்டு வலிக்கு மஸ்டர்ட் ஆயில் எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணி வலி இருக்கிற இடத்துல தடவைனா மிகச்சிறந்த அளவுக்கு மூட்டு வலி மூட்டுவாதம் கேட்கும். இது இல்லாமல் அரிப்பு உள்ள இடங்களிலையும் இந்த எண்ணெயை தடவிக்கொள்ளலாம். இதுபோல் நாம் பழங்களின் விதைகளை உதாசீனப்படுத்தாமல் பயன்படுத்தணும்.